ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். நம்ம அஞ்சலி கண் முழிச்சு பாக்குறாங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. மயக்கம் தெளிஞ்சோனே மகேஷை பார்த்ததுமே பயங்கரமா அலறாங்க. அப்போ மகேஷ் சொல்றாங்க, எதுக்காக அஞ்சலி என்னை பார்த்து இப்படி பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, நீ ஒரு துரோகிடா, என்னைய நம்ப வச்சு நீ ஏமாத்திட்ட, இன்னும் எத்தனை பேரை சாகடிக்க போற, அந்த வாட்ச்மேனா அடிச்சு போட்ட, அவர் அப்பவுமே என்கிட்ட சொன்னாரு உன் புருஷனை நம்பாதான் அவ சரியான சைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப என் பாட்டியை இந்த மாதிரி கோமா ஸ்டேஜுக்கு தள்ளி விட்டுட்ட, இன்னும் யார் யாரெல்லாம் கொல்ல போறடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அஞ்சலி வந்து கத்திட்டு இருக்காங்க. அதை கேட்ட மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி பேசுறாங்க. அஞ்சலி, நான் இவ்வளவு நாள் தப்பு பண்ணதான், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாரு, நான் உன்கிட்ட உண்மையா தானே இருந்தேன், நான் உன் மேல வச்ச காதல் போய் கிடையவே கிடையாது, நான் உன் மேல அளவுக்கு அதிகமான அன்பு வச்சிருந்தேன், அது எல்லாத்தையுமே கொஞ்சமாவது யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட அஞ்சலி வந்து பயங்கரமா கடுப்பாக்குறாங்க. மகேஷ், இனிமேட்டு அந்த காதல் பத்தி எல்லாம் பேச உனக்கு தகுதியே கிடையாது, நீ எப்படிப்பட்ட அயோக்கியன்னு எனக்கு இப்ப நல்லாவே தெரிஞ்சு போயிடுச்சு, இனிமேட்டு உன் கூட நான் வாழ்றதா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அலறாங்க அஞ்சலி. இதை கேட்ட மகேஷ் வந்து, இப்படி எல்லாம் சொல்லாத அஞ்சலி, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில யாரும் வரக்கூடாதுன்னு தான் நான் தப்புக்கு மேல தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ மட்டும் என்னை பிரிஞ்சு போற மாதிரி பேசணும்னா அதை என்னால தாங்கவே முடியாது, அப்புறம் இந்த மகேஷோட வேற முகத்தை நீ பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க மகேஷ். இதெல்லாம் கேட்ட அஞ்சலி வந்து பயங்கரமா கடுப்பாக்கிறாங்க. போதும் மகேஷ், இனிமேட்டு இந்த மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணி என்னை ஏமாத்தணும்லாம் நினைக்காத, என்னைய வச்சு இன்னும் எத்தனை பேரை நீ சாகடிக்க போற அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி செம்மையா கேக்குறாங்க. இதை கேட்ட மகேஷ்னால எதுவுமே சொல்ல முடியல. அஞ்சலி, எனக்குன்னு வாழ்க்கையில கிடைச்ச பொக்கிஷம் நீ, இனிமேட்டு நான் உன்னை மிஸ் பண்றதா இல்ல, என்னை விட்டு போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சுறாங்க அஞ்சலி கிட்ட மகேஷ். இதெல்லாம் கேட்ட அஞ்சலி வந்து தயவு செஞ்சு வெளியில போங்க, என்னை தனியா விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அஞ்சலி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, இனிமேட்டு இந்த சைக்கோ கூட நம்மளால வாழவே முடியாது, நம்ம அம்மா அப்பா வீட்டுக்கே போயிடலாம், ஆனா எப்படி இந்த சைக்கோ கிட்ட இருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நர்ஸ் உள்ளக்க வராங்க. அப்போ மகேஷ் கிட்ட சொல்றாங்க, நான் வந்து அவங்கள செக் பண்ணணும், நீங்க வெளியிலே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மகேஷும் அஞ்சலி வந்து இந்த நர்ஸ் கிட்ட ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அங்க கதவு பின்னாடி நின்று ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, மகேஷ் இங்கதான் இருக்கான், இவங்க கிட்ட இப்போதைக்கு நம்ம ஏதாவது சொல்லிட்டோம்னா அவன் காதால கேட்டா அப்புறம் இந்த நர்ஸை ஏதாவது பண்ணிடுவான், நம்ம கொஞ்சம் பொறுமையா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் கிட்ட ஒரு பேப்பரை சைகையிலே கேக்குறாங்க. அப்ப அந்த நர்ஸும் அந்த பேப்பர் பெண்ணை எடுத்து கொடுக்குறாங்க. அதுல துளசியோட நம்பரை எழுதுறாங்க. இதை பார்த்ததுமே அந்த நர்ஸ்க்கு ஒண்ணுமே புரியல. அப்ப அஞ்சலி சொல்றாங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ண சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி செய்கையிலே பேசிக்கிட்டு இருக்காங்க. வெளியில இருக்கிற மகேஷ் வந்து என்ன இவங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காதை வச்சு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல மகேஷ்னால பொறுமையா இருக்க முடியல, டக்குன்னு உள்ள வந்துடுறாங்க. அப்போ நர்ஸ் கிட்ட கேக்குறாங்க, என்னாச்சு நர்ஸ், செக் பண்ணணும்னு வந்தீங்க, ஏன் அஞ்சலி கிட்ட நீங்க எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட நர்ஸ் வந்து நான் உங்களை செக் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன், நீங்க வந்து கொஞ்சம் வெளியில வெயிட் பண்றீங்களா, என்னைய வேலையை பார்க்க விடுங்க அப்படின்னு சொல்ல உடனே மகேஷும் வெளியில போயிடுறாங்க. அப்போ அஞ்சலி வந்து அந்த நர்ஸ் கிட்ட சொல்ல முடியாம அழுதுகிட்டு இருக்காங்க. சேகிலேயே அந்த நர்ஸ் கிட்ட சொல்றாங்க, இந்த நம்பருக்கு மட்டும் கால் பண்ணி நான் இங்க இருக்கிற விஷயத்தை எங்க அக்கா கிட்ட சொல்லுங்கன்ற மாதிரி சொல்றாங்க. அந்த நர்ஸும் புரிஞ்சுக்கிறாங்க. அந்த பேப்பரை எடுத்துட்டு அப்படின்னு நைஸா வெளியில வரும்போது மகேஷ் வந்து நின்றுடுறாரு. மகேஷ் வந்து நர்ஸ் கிட்ட கேக்குறாங்க, அஞ்சலி ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு நர்ஸ்க்கு வந்து செம்ம கோவம் வருது. சார் அவங்க யாரு என்னன்னே தெரியாது, இப்பதான் அவங்களுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கேன், நீங்க என்னன்னா அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்கீங்க, தயவு செஞ்சு நீ வேலை பார்க்க விடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு வெளியில போயிடுறாங்க. அப்போ மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட கேக்குறாங்க, அஞ்சலி அந்த நர்ஸ் கிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்டியா, என்னை பத்திய விஷயத்தெல்லாம் நீ சொல்லிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அஞ்சலி வந்து நான் உன்னை பத்தி நான் யார்கிட்டயுமே சொல்லவே இல்லை, கொஞ்சம் நீ தனியா இருக்க விடு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இருந்தாலும் மகேஷ்க்கு வந்து அஞ்சலி மேல சந்தேகமா தான் இருக்கு. நர்ஸ் வந்து போகும்போது சும்மா போகாம மகேஷை வந்து ரெண்டு திரும்ப பார்த்துட்டு போறாங்க. இதுல நம்ம மகேஷ்க்கு அந்த நர்ஸ் மேல சந்தேகம் வந்துருச்சு. என்கிட்ட இருந்து அஞ்சலியை யாராவது பிரிக்க நினைச்சாங்கன்னா அவங்கள நான் இந்த உலகத்திலேயே இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் பின்னாடியே போறாங்க. மகேஷும் அந்த நர்ஸோட ரூமுக்கு வெளியில நின்றுட்டு இருக்காங்க. அப்ப அந்த நர்ஸும் அந்த பேப்பர்ல உள்ள நம்பரை டயல் பண்ணி கால் பண்றாங்க. அப்போ வந்து துளசி தான் போனை எடுக்கிறாங்க. அப்போ நர்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிருச்சு இந்த மகேஷ் வந்து நம்ம பின்னாடி தான் நிக்கிறான், அதனால நம்ம கொஞ்சம் உஷாராயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏ சொல்லுடி நான் இப்போ டியூட்டில இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி பேசுறாங்க. இதை கேட்ட மகேஷ் வந்து அப்பாடா நர்ஸ் கிட்ட இவ எதையுமே சொல்லல, நான் கூட நினைச்சேன் யார் நம்பரையாவது கொடுத்து ஹெல்ப் கேட்பாளோன்னு, அஞ்சலி அந்த மாதிரிலாம் பண்ணலன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. மகேஷ் மகேஷ் போனதுக்கு அப்புறம் நர்ஸ் வந்து இனிமேட்டு நம்ம இந்த விஷயத்துல தலையிடக்கூடாது, இவரை பார்த்தாலே பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே கால் பண்ணாம அப்படியே வச்சிடுறாங்க. நம்ம அஞ்சலி வந்து அந்த நர்ஸை தேடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நர்ஸ் வர மாதிரி தெரியல. அப்போ மகேஷ் வந்து ஒரு விஷயமா வெளியில இருக்கும்போது அஞ்சலி மகேஷ் இருக்கானா இல்லையான்றதை எட்டி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இனிமேட்டு இந்த சைக்கோ கூட நம்மளால வாழ முடியாது, கண்டிப்பா இவன் கூட வாழ்ந்தோம்னா நம்மளுக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து டாக்டரோட கோட்டை எடுத்து போட்டுட்டு முகத்துல மாஸ்கையும் போட்டுட்டு அஞ்சலி ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சு வெளியில போயிடுறாங்க. மகேஷ் வந்து அஞ்சலி இருந்த ரூமை எட்டி பாக்குறாங்க. அப்போ அஞ்சலியை காணா. அஞ்சலி எங்க போன எங்க போனேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலே ரெண்டாக்கிடுறாங்க. அப்போ அங்க ரிசப்ஷன்ல போய் கேக்குறாங்க, என்னோட ஒய்ஃப் அஞ்சலி இங்கதான் அட்மிட் ஆயிருந்தாங்க, அவங்க எங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அவங்க சொல்றாங்க எங்களுக்கு எதுவும் தெரியாது சார், அவங்க வெளியில போன மாதிரி எந்த ஒரு தடையுமே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே மகேஷ் வந்து அங்க இருக்கிற சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பாக்குறாங்க. அதுல வந்து அஞ்சலி போற மாதிரி எதுவுமே பதிவாகல. ஏன்னா அஞ்சலி வந்து அந்த டாக்டரோட கோட்டை போட்டு தானே போனாங்க. அதனால நம்ம மகேஷ்க்கு ஒண்ணுமே புரியல. நம்ம அஞ்சலி ரோட்ல அழுதுகிட்டே போறாங்க. இந்த விஷயத்த நம்ம யார்கிட்ட சொல்லி அழுகுறது, இப்படி ஒரு சைக்கோ கிட்ட போய் நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்போ கவினை பார்ப்பாங்க. கவின் கிட்ட அவங்களோட கஷ்டம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அப்ப கவின் சொல்லுவாங்க, அஞ்சலி இப்போதைக்கு நீ வெளியில எங்கேயும் இருக்காத, கண்டிப்பா மகேஷ் பார்த்தானா உன்னை மறுபடியும் பிடிச்சிட்டு போயிருவான், நீ எங்க வீட்டுல இரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிய கவின் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. இந்த சைடு நம்ம தீபா வந்து அவங்க அம்மா கிட்ட நகையெல்லாம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த நகையெல்லாம் திடீர்னு எடுத்து பார்ப்பாங்க. அப்போ மீனாட்சிக்கு இந்த நகை மேல டவுட் வரும், இதெல்லாம் ஒரிஜினல் தங்கமா இல்ல பித்தாலையான்னு தெரியலையே, சரி நம்ம அத்தை கிட்ட போய் சொல்லுவோம்னு சொல்லிட்டு அங்க அபிராமி கிட்ட சொல்லுவாங்க, அத்தை எனக்கு என்னமோ இந்த நகை எல்லாமே தங்கமா இருக்கும்னு தோணல, பித்தாள மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னோன்னே வீட்டுக்கு ஆச்சாரிய கூப்பிடுறாங்க. அவரும் வந்து அந்த நகையெல்லாம் டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. எல்லாமே கவரிங் அப்படின்னு சொன்னதுமே அபிராமிக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. துளசிய பயங்கரமா திட்டுறாங்க. பாத்தியா உங்க வீட்டுல என்ன வேலை நடந்திருக்குன்னு, என் பொண்ணோட நகை எல்லாத்தையுமே கவரிங்கா மாத்தி நாடகம் ஆடிட்டு இருக்கீங்களா, எவ்வளவு கேவலமான வேலையை பண்ணிருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா துளசி பிடிச்சு திட்டுறாங்க. அப்ப துளசி சொல்றாங்க, எனக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தமும் கிடையாது, நான் வேணா இந்த நகையை எடுத்துட்டு போயிட்டு கேசவன்ட்ட கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நகையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு கேசவன் மூஞ்சிலேயே தூக்கி எறிறாங்க துளசி. உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பலார்னு ஒரு அற விடுறாங்க. அப்போ லக்ஷ்மி சிவராமன் எல்லாருமே கேக்குறாங்க, என்னம்மா ஆச்சு துளசி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு துளசி சொல்றாங்க, இவன் தீபாவோட நகை எல்லாத்தையுமே கவரிங்கா மாத்தி வச்சிருக்கான்ப்பா அப்படின்னு சொன்னதுமே எல்லாரும் உடஞ்சு போயிடுறாங்க. அப்போ கேசவன் சொல்றாங்க, நான் நிறைய கடன் வாங்கிட்டேன், அதனாலதான் தீபாவோட நகை எல்லாத்தையுமே வித்துட்டு இந்த மாதிரி கவரிங்கா மாத்தி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ரகு வந்து இனிமேட்டு உனக்கு எனக்குள்ள உறவு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல ஒரு கோட்டை போட்டுடுறாரு. கோட்டை போட்டுட்டு அங்க நாங்களும் வரமாட்டோம், இந்த கோட்டை தாண்டி நீங்களும் இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷனும் போட்டுடுறாங்க. இதனால வீட்டுல உள்ளவங்க எல்லாமே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. என்னதான் இருந்தாலும் வீட்டுல ஒரு ஆம்பளை பையன் சரியா இல்லைன்னா இந்த மாதிரி தான் நடக்கும். நம்ம துளசி வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வெற்றிக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது நம்ம வெற்றி அந்த வீட்டுக்கு வந்து கேசவன் கிட்ட பேசுறாங்க. கேசவன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்க அப்படி என்னத்தை தான் கடன் வாங்கி வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் நீங்க பண்ணது தப்பு தான், அந்த தப்ப சரி பண்றேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு கேசவனுக்கு சப்போர்ட்டிவா இருக்காரு நம்ம வெற்றி. இதெல்லாம் பாட்டு துளசிக்கு வந்து நம்ம வெற்றியை இவ்வளவு நாள் தப்பா நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா இவன் நம்ம குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா ஃபர்ஸ்ட் வந்து நிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி மேல ஒரு அனுதாபங்களோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வெற்றி சொல்றாங்க, துளசி வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, அப்போ துளசி வந்து இல்ல என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வெற்றி சொல்றாங்க, நீங்க என்னோட பொண்டாட்டியா தான் இந்த வீட்டுக்கு வர போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சு இழுத்து அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ அபிராமி வந்து வெற்றியை பார்த்து கேக்குறாங்க, அவளை எதுக்குடா மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த, இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் அவ எதுக்கு நம்ம குடும்பத்துக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்ல, இதை கேட்ட வெற்றி வந்து நான் அவ கழுத்துல தாலி கட்டியிருக்கேன், என்னால ஏனோ தானோன்னு அவளெல்லாம் விட்டுட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு துளசிய உள்ள கூட்டிட்டு வந்துடுறாங்க. இந்த சைடு நம்ம அஞ்சலி ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்காங்க. அப்போ கவின் சொல்றாங்க, நீ எதுக்குமே கவலைப்படாத அஞ்சலி, உன் லைஃப்ல இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீ மகேஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரொம்பவே சந்தோஷமா இருப்ப அப்படின்னு சொல்லி தான் நானும் நினைச்சேன், ஆனா உன் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவினும் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அப்போ அஞ்சலி சொல்றாங்க, இப்ப என்னோட பாட்டி கோமா ஸ்டேஜ்ல இருக்காங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் மகேஷ் தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா கதையுமே சொல்லிடுறாங்க. அப்போ நம்ம கவின் வந்து கேக்குறாங்க, இந்த விஷயம்லாம் உனக்கு எப்படி அஞ்சலி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ அஞ்சலி சொல்றாங்க, வீட்டை சுத்தி அந்த சைக்கோ கேமராவை வச்சிருக்கான், எனக்கு அந்த கேமரா மூலமா தான் பாட்டிக்கு என்ன நடந்துச்சுன்ற விஷயமே தெரிய வந்துச்சு, அதோட தான் எனக்கு அவன் கூட வாழவே பிடிக்கல. இப்படி ஒரு கொலகாரனோட என்னால இருக்கவே முடியாது. அதனாலதான் நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சு வந்துட்டேன் கவின் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மகேஷ்க்கு நல்லாவே தெரியும் அஞ்சலிக்கு நம்ம கூட வாழ பிடிக்கல, அதனாலதான் நம்மளை விட்டுட்டு போயிட்டா. நம்ம இனிமேட்டு அவளை சும்மா விடக்கூடாது, எனக்கு அஞ்சலி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமா அஞ்சலியை தேட ஆரம்பிக்கிறாங்க. இனிமேட்டு தான் இருக்கு சீனே. நம்ம மகேஷ் வந்து அவங்களோட சுயரூபத்தை முழுசா காட்ட போறாரு. இவ்வளவு நாள் வந்து கொஞ்சம் அப்ராணியா இருந்துட்டு அதுக்கப்புறம் வில்லனா தான் காட்டிட்டு இருந்தாங்க. இப்போ ஒட்டுமொத்த சீரியல் கில்லராகவே மாற போறாரு நம்ம மகேஷ். அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அஞ்சலி மகேஷ் கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறாங்க, கவின் கூட எப்படி சேர்ந்து வாழ போறாங்கன்றத பொறுமையா வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.